விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த சீசனில் வந்து மக்காசோளத்தில் பெரும்பாலும் எல்லா விவசாயிகளும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி அண்ட் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நண்பா மக்காசோளம் ஊனி 10 நாள் ஆகுது, சோளம் வந்து வெளுத்தாப்பில் இருக்குது, 15 நாள் ஆகுது, சோளம் வெளுத்தாப்பில் இருக்குது, 20-25 நாள் ஆயிடுச்சு, இன்னுமே சோளம் வந்து வெளுத்தாப்பில் இருக்குது, இதுக்கு என்ன மருந்தடிக்கலாம், இதற்கு என்ன காரணம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க, எனக்கு புரியல, இதை எப்படி சரி பண்ணுறது? இதுதான் பெரும்பாலும் எல்லா விவசாயிகளும் இந்த டைமில் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்த வீடியோ முடியும் போது அந்த கேள்விக்கான பதில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதற்கு முன்னாடி நம்ம என்னுடைய வயலுடைய வரவு செலவு கணக்கு வீடியோ போட்டிருக்கோம். மக்காசோளத்தை 10 10 நாளாக பிரித்து எந்தெந்த 10 நாளில் என்னென்ன வேலைகள் செய்யணும், என்னென்ன வேலைகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு தனி வீடியோவாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருங்க. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ஸ்பெஷல் லைவ் 8 மணிக்கு வந்து லைவ் ஸ்டார்ட் ஆகி நைட்டு 9 மணி வரைக்குமே லைவ் வந்து ஒவ்வொரு சண்டேவுமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தேவைப்படுற விவசாயிகள் பெரும்பாலும் எல்லாருமே அந்த லைவில் கலந்துக்குங்க. உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அங்கே கேள்வியாக கேட்கப்பட்டாலும் அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் விஷயங்கள். நம்ம நேராக உள்ளே வந்துடலாம். இப்படி சோளம் வெளுத்து போகிறதுக்கு முக்கிய காரணங்களாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, யாரை கேட்டாலுமே, நீங்கள் விவசாயிகளை கேட்டாலும் சரி, கடைக்காரர்களை கேட்டாலும் சரி, கம்பெனி தரப்பில் கேட்டாலும் சரி, சொல்லக்கூடிய பதில்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று அதிகப்படியான தண்ணி விட்டீங்களா அப்படிங்கிறத முதல் கேள்வியாக கேட்பாங்க. ரெண்டாவது, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இதுமாரி ஆகும்னு சொல்லுவாங்க. மூணாவது, தண்ணீர் சரியாக விடலை அப்படின்னா இந்த பிரச்சனை வரும்பாங்க. நாலாவது, நியூட்ரியன் இஷ்யூஸ் அப்படிம்பாங்க. அதாவது சத்து பற்றாக்குறை காரணமாக இதுமாரி வெளுத்து போகும் அப்படிம்பாங்க. நாலாவது, களைக்கொல்லி அடிக்கிறதுனால, சாரி, அஞ்சாவது களைக்கொல்லி அடிக்கிறதுனால இதுமாரி ஒரு பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? இதையெல்லாம் தான் முக்கியமான காரணங்களாக நீங்கள் எங்கே கேட்டாலும் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. இப்போ அதிகப்படியான தண்ணீர் நிற்கிது அப்படின்னா அந்த இடத்துல வெள்ளையாகிறது மட்டும் இல்லாமல் சோளம் செத்தே போயிடும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகம் நிற்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு வெள்ளையாக வந்து நடைபெறக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய வெள்ளையாக இருக்கிறதுக்கும் இந்த தண்ணிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஓகேங்களா? ரெண்டாவது, கிளைமேட் வந்து ரொம்ப சூடாக இருக்குது, அதன் காரணமாக இது மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. கிளைமேட் ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னா வெள்ளையாகுமா அப்படின்னா லைட்டாக தான் வெள்ளையாகும். இப்போ வெள்ளையாக இருக்கிற மாரி மக்காசோளம் ஃபுல்லாக வெள்ளையாகுமா அப்படின்னா ஃபுல்லாலாம் வெள்ளையாகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதேமாரி அதிகப்படியான தண்ணீர் நின்றுச்சு, தண்ணி அதிகமாக பாய்ச்சிட்டோம் அப்படின்னா கட்டை பாஞ்ச மாரி வந்து அடியில் தட்டு ஃபுல்லாக பயங்கர ப்ரௌன் ப்ளஸ் பிளாக்காக மாறி போகுமே தவிர இதுமாரி இறந்து போகாது. ஓகேங்களா? வளர்ச்சி இல்லாத குன்றி போய் தான் இருக்கும். அடுத்தது, தண்ணீர் கம்மியாக பத்தாத விட்டுருப்பீங்க, அதனால் இருக்கும் அப்படிம்பாங்க. தண்ணீர் அதிகமாக பத்தலை அப்படின்னா நம்ம ஒரு மீடியமான தண்ணியை சொட்டு நீரில் விடும் போதே அது வந்து போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா?
அது வந்து இதற்கு ஒரு முக்கிய காரணம் கிடையாது. அப்படி தண்ணி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா வெளுத்து போயே மக்காசோளம் இருந்தாலுமே வாடி போயிடும், சோளங்கள் ஃபுல்லாக வாடி போயிடும். ஆனால் சோளம் நல்லாவே இருக்குது, ஆனால் வெளுத்து போய் இருக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தான் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதற்கு என்னடா பிரச்சனை அப்படின்னா கடைசியாக சொல்கிறேன் பாருங்க, இந்த ரெண்டு தான் வந்து முக்கிய காரணங்களாக இருக்கும். ஒன்று வந்து சத்து பற்றாக்குறை, நியூட்ரியன் டிஃபிஷியன்சியாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா herbicide ஸ்ப்ரேயிங்கில் ஒரு முக்கிய விஷயமா இருக்கும். இப்போல்லாம் விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு அடடா பொறுத்த வரைக்கும் ஃபோட்டோசிந்தசிஸ் வந்தும் என்ஹான்சினேஷன்ஸ், ஒளிச்சேர்க்கை நடைபெறதையும் சூரிய ஒளியை அப்சர்வ் பண்ணி அதை செடிகளுக்கு தேவையான சத்துக்களை மாற்றக்கூடிய வேலையை பார்க்கக்கூடிய வேலைகளை பொதுவாகவே அட்டடாஃப் வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது வந்து சோளத்து மேலே அடித்தா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விவசாயிகள் அரை கிலோ பாக்கெட்டை எடுத்துகிட்டு போயிட்டு 4 டேங்குக்கு போட்டு மிக்ஸ் பண்ணி அடிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல டோசேஜ் வந்து பயங்கர அதிகமாகிடுது. அது வந்து சோளத்து மேலே படும்போது டோட்டலாகவே இந்த ஒளிச்சேர்க்கை நடைபெறுவதாக இருக்கட்டும், இல்லை சூரிய ஒளியை அப்சர்வ் பண்ணக்கூடிய வேலைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்டு போயிடுது. சோளத்தை பாதிக்காதுங்கிறது ஒரு வகையில் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல கிடையாது. பட் பேசிக்காக அந்த கெமிக்கல் அந்த செடிகள் மேலே எவ்வளோ நாள் இருக்குதோ அது வரைக்கும் இந்த ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு மெயின் ரீசன் இப்போ ரீசெண்டாக. ஏன்னா நல்லா அடி உரம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்க விவசாய ஃபீல்டுலேயும் இந்த பிரச்சனை வருது. அது என்னடா அப்படின்னு சொல்லி நான் க்ளோஸாக மானிட்டரிங் பண்ணி செக் பண்ணி பார்த்ததில்ல, அவங்க அடித்த இந்த டெக்னிக்கல்ஸ் வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துருக்கு. அது இந்த 20 நாளில் வந்து இன்னுமே வெளுத்தாப்புல இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த களைக்கொல்லி அடிக்கிறாங்களே, அவங்களாம் மகா மோசமாக இது மாதிரி வேலைகளை பார்த்து வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு பிரச்சனை. அடுத்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரியன் டிஃபிஷியன்சி, சத்து பற்றாக்குறை அப்படின்னு சொல்லக்கூடியது. சத்து பற்றாக்குறை அப்படின்னா நிறையா பேர் குரூப்பில் என்ன போட்டுறாங்கன்னா உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு அதை ஒன்றும் இல்லை, அதை எடுத்து அப்படியே கூகுளில் போடுறாங்க. போட்டு அந்த ட்ராப் பண்ணி விட்டோம்னா அது என்ன பிரச்சனை அப்படின்னு வரும். அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுறாங்க. ஆக்சுவலி நீங்கள் சொல்லக்கூடிய சத்து பற்றாக்குறைகள் மெக்னீசியம் பற்றாக்குறையாக இருக்கட்டும், பாஸ்பரஸ் பற்றாக்குறையாக இருக்கட்டும், நைட்ரஜன் ஃபிக்சேஷனாக இருக்கட்டும், இது எல்லா சத்து பற்றாக்குறைகளும் மோர் ஓவர் எல்லாமே ஒரே மாதிரி சிமிலராக தான் இருக்கும். அது வந்து நார்மலாக ஒரு விவசாயியால் இது இந்த டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லி புரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியாது. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், அடி உரம் பெரும்பாலும் போட்டு நீங்கள் பயிர் பண்ணீங்க அப்படின்னா இது மாதிரியான பிரச்சனைகளில் நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க, தப்பிச்சு வந்துடலாம் இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு. இந்த தடவை இது வந்து நம்ம எக்ஸ்கியூஸாக விட்டு வந்து சொல்லிடலாம், இதுக்கு வந்து இதை பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். பட் அடுத்த தடவை நீங்கள் பண்ணும்போது தயவு செஞ்சு அடி உரம் போட்டு பயிர் பண்ணுங்க. குறிப்பாக கூட வந்து வேப்ப புண்ணாக்கு ஒரு ஏக்கருக்கு 1 to 2 மூட்டை போட்டீங்க அப்படின்னா சூப்பராக ஈல்டு எடுக்க முடியும். இது மாதிரி பிரச்சனைகள் வராது. ஓகேடா வந்துருச்சு, வள வளன்னு பேசாத, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லு, அதானே உங்களுடைய கேள்வி. மொதல் விஷயம் எல்லாருமே சொல்கிறது தான், ஆல் 19 ஸ்ப்ரே பண்ணலாம். ஓகேங்களா? ஆல் 19 நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா போதுமானது. அது வந்து ஆல் 19 அப்படிங்கிறது இது வந்து பாஸ்பரஸ் டிஃபிஷியன்சியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து இந்த ஆல் 19 வந்து கண்ட்ரோல் கொடுக்கும். ஓகே, நார்மலாக திரும்பி வரும். அதை தவிர அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இஃப்கோ கம்பெனியில் NPK அப்படின்னு சொல்லி ஒரு கிரிப்கோ ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கம்ப்ளீட்டான ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருது. இதுமாரி வெள்ளெல்லாம் வராத கண்ட்ரோல் பண்ணிட்டு போயிடுது. அதையும் தாண்டி போகிறப்ப மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து ஸ்ப்ரேயிங் மெத்தடில் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஸ்டால்வார்ட் கம்பெனியில் வந்து கென் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்டேனிஸ் மைக்ரோ ஃபுட், இதை எல்லாருமே கேட்டிருப்பீங்க, கேள்விப்படாத இருக்க மாட்டீங்க. அது முக்கியமாக குச்சி வச்சிருக்கவங்க ஸ்டேனிஸ் மைக்ரோ ஃபுட்டை கேட்காத இருக்க மாட்டாங்க. ஸோ அதுவுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா விகோர், ஜியோ லைஃப்பில் வரக்கூடிய அந்த விகோர் அது ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த மைக்ரோ நியூட்ரியன்ல எல்லாம் என்ன இருக்குன்னா calcium, magnesium, sulphur, zinc, boron, calcium இது எல்லாமே இதில் இருக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா சிஎன் போரான் ஸ்ப்ரே பண்ணுங்க அப்படிம்பாங்க, இல்லைன்னா கால்சியம் நைட்ரேட் ப்ளஸ் போரானை வைங்க அப்படிம்பாங்க. அதையெல்லாம் வைக்கலாம். எப்போனா இது ஃபுல்லாக வெள்ளையானதுக்கப்புறம் நம்ம வச்சோம் அப்படின்னா செடிகளுக்கு போய் எடுத்து மேலே வரதுக்கு இன்னும் டைம் ஆகும். அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் டோட்டலாக கம்ப்ளீட்டடாக ஒரு 7-8 மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கும். அது எல்லாமே வந்து டேங்க்கில் போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு டேங்க்குக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 3 கிராம் இல்லை 4 கிராம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் ஒரு டேங்க்குக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் வந்து அதில் கிடைக்கும். இந்த மக்காசோளம் வெளுத்து போகிறதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். நான் என் கடைக்கு வரக்கூடிய விவசாயிகளும் எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் நான் சஜஸ்ட் பண்ணக்கூடியது இதை தான். இதை அடித்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி வந்ததே கிடையாது. என் கடையில் நான் கொடுக்கறது வந்து ஆல் 19 கூட மேக்ஸிமம் நான் கொடுக்க மாட்டேன். அந்த கிரிப்கோவில் வரக்கூடிய கிரிப்கோ ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லி பச்சை கலர் டப்பாவில் NPKன்னு வரும். அதை தான் வந்து நான் பெரும்பாலான விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கூட வந்து நாம் வந்து நியூட்ரினா அப்படிங்கிற ஒரு மைக்ரோனல் அப்படின்னு சொல்லி மோனோகோட்டோபாஸ் ஒரு கம்பெனியில் வரும், நிறைய விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த கம்பெனியில் வரக்கூடிய மைக்ரோ ஃபுட்டை வந்து மைக்ரோ நியூட்ரியன் வந்து நம்ம ஸ்ப்ரேயிங்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டால்வாட்டில் கென் இதை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்காவான ரிசல்ட் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் ஏதாச்சும் ஒரு பிராண்டு இல்லை மற்ற மைக்ரோ நியூட்ரியன் பிளான்ட்டு கிடைச்சா கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட்ஸ் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.